திரு ஜெயகாந்தன் அவர்களின் சிறுகதை சீசர் நிலைமை ரொம்பவும் ரசாபாசமாகிவிட்டது கீழே இருந்து கிளம்பிய திடீர் சந்தடியில் அப்பாவின் உரத்த குரலை கேட்டு மாடியில் தூங்கிக் கொண்டிருந்தவன் திடுக்கிட்டு விழித்து எழுந்திருக்க பயந்து கொண்டு இந்த சமயத்தில் அப்பாவின் கண்ணில் பட்டுவிடக்கூடாதே என்று எழுந்து பார்க்காமலே எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு கீழே கும்பல் கூடி நிற்கிற அவர்கள் முகத்தில் விழிக்க விரும்பாத தர்மசங்கடத்தில் கால் மணி நேரமாய் நான் படுத்துக்கொண்டே இருக்கிறேன் இதோ என் தலைமாட்டில் இருக்கிற ஜன்னல் வழியாக பார்த்தால் எல்லாம் தெரியும் அபவாதத்துக்கு ஆளாகி நிற்கிற மங்களம் சீதாராமையரின் மனைவி பரிதாபகரமான அழுகை குரலில் தெய்வத்திடம் முறையிடுகிற மாதிரி எல்லோரையும் சபித்து அலறுகிற குரல் கேட்கிறது நீங்களெல்லாம் நன்னா இருப்பேளா இப்படி அபாண்டமா சொல்றேலே அவர் வரட்டும் கை நிறைய நெருப்பு அள்ளிண்டு நான் சத்தியம் பண்றேன் அவள் அலறியபோது வார்த்தைகள் தெளிவாக கேட்காமல் ஆங்காரமும் கோபமும் கிரீச்சிட்டு அழுகையில் குழம்புகிறது ஏதோ கை கலப்பு மாதிரி யாரையோ யாரோ பிடித்து இழுக்கிற மாதிரி கொண்டு போய் சுவரோரமாக தள்ளுகிற மாதிரி எல்லாம் சத்தங்கள் கேட்கின்றன ராஸ்கல் எங்கேடா ஓட பாக்கறே சீதாராமையர் வரட்டும் அவர் கையில செருப்பை கொடுத்து உன்னை அடிக்க சொல்லலன்னா என் பேரை மாத்தி வச்சுக்கோ அவர் வீட்டில் தண்டச்சோறு திங்குறதும் இல்லாமல் துரோகி பயலே நானானா வெட்டி போட்டுடுவேன் உன்னை இப்போவே அப்பா சாமி வந்த மாதிரி குதிக்கிறார் அப்பாவுக்குத்தான் சாமி வருமே அடிக்கடி காலையிலிருந்து இது மூணாவது தடவை இப்போ அம்மாவும் கூட சேர்ந்து கொண்டாள் ஐயோ உங்களுக்கு ஏன்னா தலையழுத்து அந்த பிராமணர் முகத்தை பார்த்து நாம இடம் கொடுத்தோம் கண்ட சனிகளும் இழுத்துண்டு வந்து ஆற்றுல விட்டுட்டு அவர் ஆனால் காத்தாலே போயிட்டு ராத்திரி வரார் இங்கே நடக்கிற கன்றராவியெல்லாம் நாமன்னா பார்க்க வேண்டியிருக்கு அவர்கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு வழி பண்ணுங்கோன்னு சொன்னால் உங்களை யார் இப்படி வந்து நிற்க சொன்னால் கருமம் வாங்க உள்ள நீ போடி உள்ள இந்த உருமல் போரும் அம்மா இத்தனை நேரம் உள்ளே போயிருப்பாள் சார் நீங்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்கோ சீத்தாராமையர் வரட்டும் அவ எப்படி போனால் நமக்கென்ன எதிர்போஷன் நாராயணன் அப்பாவை சமாதானம் பண்ணுறா போல இருக்கு நமக்கென்னவா நாலு சம்சாரிகள் குடியிருக்கிற இடத்துல இந்த அக்கிரமம் அடுக்குமாங்கானும் பசு மாதிரி அந்த மனுஷனுக்கு இவா பண்ற துரோகத்துக்கு நாமும் துணை போற மாதிரின்னா ஆயிடும் வீடே இடிந்து போகிற மாதிரி அப்பா கத்துக்கிறார் வீட்டுக்காரர் இல்லையா எல்லா குடித்தனக்காரர்களும் வாசலில் கும்பல் கூடி நிற்கிறார்கள் போல் இருக்கிறது நல்ல வேளை சின்ன பசங்கள் யாரும் இல்லை எல்லாம் பள்ளிக்கூடம் போயிருக்கும் இந்த அப்பாவுக்கு கொஞ்சம் கூட புத்தி கிடையாது சி மனுஷன் சுத்த அல்பம் காலையிலேயே எனக்கு தெரியும் இப்படி என்னமோ நடக்க போறதுன்னு கொஞ்ச நாளாவே பொம்நாட்டிகள் கூடிண்டு மங்களத்தை மட்டும் சேர்த்துக்காமல் காலையிலே அம்மா போய் போய் அப்பாவோட ரகசியம் பேசினா அப்பா மூக்க வெடைச்சிண்டு செருமி செருமி உருமிண்டு முற்றத்தில் போய் நின்னுண்டு சீதாராம ஐயர் வீட்டை முறைச்சு பார்த்தார் அப்பவே எனக்கு தெரியும் என்னமோ ரகல நடக்க போறதுன்னு நான் ஒரு மடைய பத்து மணிக்கு சாப்பாடானதும் வழக்கம்போல் எங்கேயாவது வெளியில் போய் தொலைந்திருந்தால் இந்த கர்மத்தை எல்லாம் காது கொடுத்து கேட்க நேர்ந்திருக்காது பேப்பரிலே வாண்டட் காலம் பார்த்துண்டே தூங்கி தொலைந்தேன் காலையிலே தான் சாப்பிடும்போதே தட்டிலே சாதத்தை போட்டுட்டு அம்மா அப்பா கிட்டே ஒரு தடவை ஓடி என்னவோ கையையும் காலையும் ஆட்டின்று ரகசிய குரலிலே பேசின்றிருந்தாள் அப்போவே அவள் ரகசியம் அசிங்கமா இருந்தது அல்பமாக இருந்தது நான் சாதத்தை தட்டில் பிசைந்து கொண்டே மோருக்காக காத்திருந்தேன் யார் எப்படி போனால் இவாளுக்கு என்னவாம் எதுக்காக யாரை பத்தியாவது அபாண்டமா ஏதாவது சொல்லணும் இதுல இவாளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சப்போ இவாளுக்கு பிள்ளையாய் பிறந்ததுக்காக சுவத்திலே முட்டிக்கலாம் போல் இருந்தது அம்மா அண்ணு பல்ல கடிச்சுட்டு கத்தினேன் எனக்கு மோரை ஊத்தி தொலைச்சிட்டு அப்புறமா போய் ஊர்வம்பு அழக்கலாம் அவ்வளவுதான் அப்பாவுக்கு சாமி வந்துடுத்து துரைக்கா ஆஃபீஸுக்கு நேரம் ஆயிடுத்தோன்னு ஆரம்பிச்சவர் நான் சாப்பிட்டு எழுந்திருக்கிறதுக்குள்ள நூறு தண்டச்சோறு போட்டுட்டார் நான் தலையை குனிஞ்சிண்டு இன்னும் நன்னா தட்டில கவிழ்ந்துட்டு இருந்து தண்ணி முட்டிண்டு வந்து சாதத்துல விழுறது எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சு குடிச்சிட்டு மாடிக்கு வந்து விழுந்தது தான் தண்டச்சோறு தண்டச்சோறுன்னு வார்த்தை கேட்டுட்டே பயத்தை நிரப்பிக்கிறது எனக்கு வழக்கமா போச்சு எங்கேயாவது ஓடிடலாம்னு தோன்றது எங்கே ஓடுறது எவ்வளவு அப்ளிகேஷன் தான் போடுறது எத்தனை பேரை தான் பார்த்து பல்ல காட்டுறது உடம்பாவது வாட்ட சாட்டமாக இருக்கா மில்ட்ரிக்கு போகலாம்னு போனால் வெயிட் இல்லைன்னு அனுப்பிச்சுட்டான் எஸ்எஸ்எல்சி படித்தவனுக்கு என்ன உத்தியோகம் கிடைக்கும் இந்த காலத்தில் எம்ஏ எல்லாம் திண்டாடுறான் என்ன வேலையானாலும் நான் செய்ய தயார் தான் நம்ம சீத்தாராமையர்கிட்ட கூட தான் உங்கள் கேன்டீன்லேயே வந்து சர்வர் வேலை செய்கிறேன்னு சொல்லி வச்சுருந்தேன் ஆனால் அவள் கேன்டீன்லே போன வாரம் ரிட்ரேஞ்ச்மெண்ட் ஆகித்தானே இந்த மணி வந்து வாத்திலே உட்காந்துட்டு இப்போ இவ்வளவு ரகலையும் ரசாபாசமும் ஆகியிருக்கு சீதாராமையர் ஆத்திலே மணி தண்டச்சோறு தின்னால் இந்த அப்பாவுக்கு என்னவாம் என்ன இவர் தண்டச்சோறுன்னு சொல்கிற போதெல்லாம் அந்த மணியையும் சேர்த்துக்கிறாருன்னு எனக்கு தெரியும் இவர் மட்டும் என்னவாம் உடம்பு வளைச்சு எங்கேயாவது ஒரு மாதம் வேலை செய்திருக்கிறார தாத்தா கட்டி போட்டு வீடு அஞ்சரை பெட்டி மாதிரி தடுத்து நானூற்றி எண்பது ரூபாய் வாடகை வரது சீட்டாடிண்டே இவர் காலத்தை தாழ்றார் இவரே சம்பாதிச்சு இந்த வீட்டை கட்டியிருந்தார்னா ஒருவேளை கூட இந்த வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன் இதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப நாள் ஆகுமா சில சமயங்களில் கேட்டே விடலாமான்னு கூட தோன்றுறது கேட்டுடுறது ஒன்றும் கஷ்டமில்லை கேட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணுறது அப்புறமும் இங்கேயே உட்கார்ந்து தண்டச்சோறு தானே திங்கணும் நான் தண்டச்சோறு திங்கிறது உண்மைதானே இதுக்கு நீங்கள் திங்குறதும் தண்டச்சோறு தான்னு சொல்கிறது பதிலாகிடுமா இந்த வீட்டை தாத்தா கட்டியிருந்தால் என்ன முப்பாட்டன் இருந்தால் என்ன இப்போது இந்த குடும்பத்துக்கு அதிகாரி அப்பா தானே அவர் எவ்வளவு முரடனாக இருந்தாலும் முன்கோபியாக இருந்தாலும் அல்பமாக இருந்தாலும் அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் அவரை நேரில் முகத்துக்கு முகம் பார்த்துட்டா ஆகட்டும் சரி உண்டு இல்லைன்னு ஒவ்வொரு வார்த்தை தான் பேச முடியாது அவர் சத்தம் போட்டுட்டால் அது கூட வரமாட்டேங்கிறது இப்போ கொஞ்ச தான் அப்பா என்ன அடிக்கிறதில்ல ஆனால் அடிச்சுடுவாரோ என்கிற பயம் இப்போதும் இருக்கு அப்பா இருக்கிற வரைக்கும் அந்த பயம் இருக்கும் போல இருக்கு அதோ அப்பா கூப்பிடுறார் இதோ வந்துட்டேன் தான் இருக்கேன் வேஷ்டியை இழுத்து செருகிண்டு படப்படன்னு மாடிப்படியிலே இறங்கி ஓடுறேன் நான் நினைத்தது போலவே விஷயம் ரொம்ப முற்றித்தான் போய்விட்டது முற்றத்திலே எல்லாரும் கூட்டமாக நிற்கிறா மங்களம் என்னை பார்த்துட்டு முறையிடுற மாதிரி உதடு பிதுங்கு அழறாள் மணி பயந்து போய் முழங்காலை கட்டிண்டு குனிந்த தலையுடன் உட்கார்ந்திருந்தான் யாரோ பிடிச்சு உலுக்கின மாதிரி அவன் தலைமயிர் கலைந்திருக்கு சட்டை கூட காலர்கிட்ட கொஞ்சம் கிழிந்திருக்கு தன் உடம்பு பலத்தாலே அவனை ஒரு பக்கம் அடக்கி உட்கார வைத்துவிட்ட திமிரில் அப்பா மடித்து கட்டிய வேஷ்டியோடு காலை அகட்டி கொண்டு இடுப்பிலே ஒரு கையை வைத்து நெப்போலியன் மாதிரி நிற்கிறார் அவருக்கு பின்னால் ஒரு பீரங்கி படை வரிசை இல்லை அவ்வளவுதான் அப்பாவின் அட்டகாசத்தில் எல்லாரும் கிளியெடுத்தி போயிருக்கிறார்கள் என்று தெரிகிறது யார் என்ன பேசினாலும் இப்போது அவர் எடுத்தறிந்து பேசிவிடுவார் என்கிற பயத்தால் நியாய அநியாயம் தெரிந்தவர்கள் கூட பயம் வந்துவிட்டால் நியாய அநியாயம் எங்கே தெரிவது என்னை மாதிரியே அப்பாவை சார்ந்தவர்கள் மாதிரி அடங்கி இருக்கிறார்கள் மங்களம் அழுவது ரொம்ப பாவமாக இருக்கிறது மணியை அடித்தோ இழுத்தோ அவன் மீது கை நீட்டி இருக்கிற அப்பாவின் செய்கை இவர் எவ்வளவு ரவுடித்தனமானவர் என்று கண்ணெதிரே நிரூபணமாகுகிற போது அவமானம் என்னை பிடுங்கி தின்றது இவருடைய கோபத்துக்கும் இந்த காரியங்களுக்கும் உண்மையிலேயே நியாயம் இருந்தாலும் இவரே தன்வாயால் பசு என்றும் நல்லவர் என்றும் யோகியர் என்றும் சொல்லுகிற அந்த சீதாராமையருக்கு இவரது செய்கையால் ஏற்பட்டுவிட்ட அவமானம் புரியாத இவரது அறியாமை எனக்கு இன்னும் வருத்தமாக இருக்கிறது இந்த அப்பாவின் குணம் எனக்கு தெரியும் இவர் வெட்டிவிட்டு கட்டி கொண்டு அழுவார் மாடியிலிருந்து இறங்கி வருவதற்குள் ஆத்திரம் தாங்காத அப்பா என்னை மேலும் இரண்டு தரம் கூப்பிட்டு விட்டார் முதல் குரல் டே அம்பி இரண்டாவது என் பெயரை சொல்லி மூன்றாவது பல்லை கடித்துக்கொண்டு ஏ தடியா நான் எதிரே வந்து நிற்கிறேன் உள்ளுக்குள் என்னமோ நடுங்கிற்று அந்த கேண்டீனுக்கு போய் கையோட சீதாராமையரை இழுத்துண்டு வா போடா அவ்வளவுதான் இந்த அளவுக்கு தப்பித்தேன் என்று நான் வெளியே ஓடுகிறேன் தெருவுக்கு வந்த பிறகு மெதுவாக நடக்க ஆரம்பித்து நிதானமாக யோசிக்க ஆரம்பிக்கிறேன் எவ்வளவு பயங்கரமான சிக்கலான சென்சிட்டிவான இன்னொருவர் பெண்டாட்டி சம்பந்தமான விஷயத்தில் முன்யோசனை இல்லாமல் முரட்டுத்தனமாக இந்த அப்பா தலையிட்டு விட்டாரே இது எங்கே போய் நிற்கும் என்ன ஆகும் என்று எனக்கு பயமாக இருக்கிறது சீதாராமையர் ரொம்ப சாது நல்லவர் நான் சின்ன குழந்தையாக இருக்கிற போதிலிருந்தே அவரை தெரியும் அவருக்கு கோபம் வந்து நான் ஒரு நாள் கூட பார்த்ததில்லை எப்போதும் சிரிச்சுண்டே இருப்பார் இல்லைனா யாரையாவது சிரிக்க வச்சுட்டு வாயை மூடிண்டு பேசாமல் இருப்பார் அவர் ஜோக் அடிச்சு யாரும் சிரிக்கலைன்னா அவரே சத்தம் போட்டு சிரிச்சுடுவார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே வரைக்கும் இப்போ நான் இருக்கேனே இந்த மாடி ரூமிலே தான் அவர் ஒண்டிக்கட்டையா இருந்தார் வெயிட் லிஃப்ட் பண்ணுற மாதிரி கரலாக்கட்டை சுத்துற மாதிரியெல்லாம் போட்டோ பிடிச்சு ரூம் நிறைய மாட்டி வச்சிருப்பார் நான் சின்ன பையனா இருக்கிற போது அந்த விவேகானந்தா உடற்பயிற்சி கழகத்துக்கு என்னையும் கூட அழைச்சிட்டு போவார் ஊற வைத்த பச்சை கடலையை எனக்கும் ஒரு பிடி அள்ளி தருவார் அவருக்கு கல்யாணம் ஆன பிறகு அதையெல்லாம் விட்டுட்டார் நாற்பது வயது வரைக்கும் பிரம்மச்சரியம் ரொம்ப உசத்தி என்று கடைபிடித்துக் கொண்டு வந்தவர் திடீரென்று ஒரு நாள் கல்யாணம் செய்து கொண்டு மங்களத்தோடு வந்து நின்றார் அந்த கல்யாணம் எப்படி நடந்தது என்பதை கதை மாதிரி எல்லாரும் பேசி பேசி எல்லாருக்கும் அது தெரியும் அவரே சில சமயம் முற்றத்திலே வந்து நின்று கொண்டு குழாயடியிலே தண்ணி பிடிக்கிறவாகிட்டே சிரிக்க சிரிக்க சொல்லுவார் மங்களம் வீட்டுக்கு உள்ளே இருந்தே சிரிச்சுக்குவாள் கேன்டீனுக்கு இன்னும் ஒரு பர்லாங் இருக்கு அது ஒரு டியூட்டோரியல் காலேஜில் இருக்கிற கேன்டீன் அந்த பிரின்சிபல் இவரோட கூட படிச்சாராம் அதனால இவருக்கு இங்கே ரொம்ப சலுகை ஆனாலும் சலுகை தருகிறார்கள் என்பதற்காக பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பார் இவர் இப்போது அவர்கிட்ட போய் நான் என்னன்னு சொல்லி அழைச்சிட்டு வரது என் வாயாலே நான் ஒன்னும் சொல்ல போறதில்லை நான் சின்ன பையன்தானே மாமா அப்பா உங்களை கையோட அழைச்சிட்டு வர சொன்னார் ஏதோ அவசரமாம்னு சொல்ல போறேன் சீதாராமையரை நான் நேரிலே பார்க்கும்போது மாமான்னு தான் கூப்பிடுவேன் ஆனால் மனசுல நினைச்சுக்கிறது சீதாராமையர் தான் சீதாராமையர் இரண்டு வருஷத்துக்கு முன்னே பாலக்காட்டுக்கு போனார் அவர் அக்கா பெண்ணுக்கு கல்யாணம்னு பத்திரிகை வந்தது அந்த அக்காவுக்கு இவர் மாசா மாசம் ஐம்பது ரூபாய் மணி ஆர்டர் பண்ணுவார் கல்யாண தண்ணிக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காராலோட ஏதோ தகராறாம் தாலி கட்ட போற நேரத்திலே கட்டப்படாதுன்னு தடுத்து அந்த மாப்பிள்ளையோட அப்பா அவனை இழுத்து கொண்டு போயிட்டாராம் அந்த மாப்பிள்ளை என்னை மாதிரி சோப்பலாங்கியா இருப்பான் போல இருக்கு என்ன பண்றது இவரோட அக்கா வந்து என் மானத்தை காப்பாத்துடா தம்பின்னு இவர்கிட்ட அழுதாளாம் உடனே அது வரைக்கும் எல்லாரையும் உபச்சாரம் பண்ணின்றிருந்த பெண் வீட்டுக்காரரான சீதாராமையர் கெட்டிமேளம் கெட்டிமேளம்னு கத்திண்டே ஓடி போய் மனையிலே உட்கார்ந்து மங்களத்தின் கழுத்திலே தாலியை கட்டிட்டாராம் இதை அவர் சொல்லும்போது போது எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிப்பார்கள் அவர் வீட்டிலே இருக்கிற போது இந்த மாதிரி எதையாவது சொல்லி மங்களத்தையும் மற்ற பெயர்களையும் சிரிக்க வைத்து கொண்டிருப்பார் அவர்கிட்ட ஒளிவு மறைவே கிடையாது அன்னிக்கு ஒரு நாள் எல்லார் எதிரிலேயும் மங்களத்தை கேட்டார் சுயம்பரத்திலே யாரையோ நினைச்சுண்டு யார் கழுத்திலேயோ மாலையை போட்ட மாதிரி தாலி கட்டுற நிமிஷம் வரைக்கும் யாரையோ புருஷன்னு இருந்துட்டு நீ எனக்கு பொண்டாட்டி ஆயிட்டே அப்போ மங்களம் குழாயடியில் தண்ணீர் பிடிச்சின்றிருந்தாள் இவர் விளையாட்டாக அப்படி சொன்னது அவளுக்கு சுருக்கென்று என்று தைத்து விட்டது போலிருந்தது ஆனாலும் அவள் சிரிச்சுண்டே சொன்னாள் நான் யாரையும் நினைச்சிண்டில்லை எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுன்னு பகவானை தான் நினைச்சுட்டு எனக்கு எது நல்லதோ அதை பகவான் நடத்தி நான் சந்தோஷமாக இருக்கேன் இதோ இந்த டுட்டோரியல் காலேஜ் வந்தாச்சு கேன்டீன் பின்னாலே இருக்கு கேன்டீன் உள்ளே நுழைகிற போது அவர் அந்த சுவர் மூலையிலே மாட்டியிருக்கிற கண்ணாடி முன்னாலே நின்று தலைவாரிக்கிறார் ஆணியிலே தொங்குகிற அரைக்கை சட்டையை எடுத்து சட்டை பையை காலி பண்ணிட்டு இரண்டு தடவை உதறுகிறார் மணிப்பர்ஸ் வெத்தலை சீவல் பொட்டலம் தலை வாரி கொண்டாரே அந்த சீப்பு எல்லாத்தையும் பாக்கெட்டிலே வச்சுண்டு மறுபடியும் கண்ணாடியிலே பார்த்துக்கிற போது பின்னாடி நிற்கிற என்னை பார்த்து விட்டார் திரும்பி என்னை பார்த்து சிரிக்கிறார் சிரிச்சுண்டே கேட்கிறார் வா காப்பி சாப்பிட்றியா வேண்டாம் உங்களை அப்பா அவசரமாக கையோடு அழைச்சிட்டு வர சொன்னார் உங்கள் அப்பாவுக்கு எப்போதான் அவசரம் இல்லை நீ ஆற்றுல காப்பி சாப்பிட்டியோ இல்லை தூங்கின்னு என்னை எழுப்பி உங்களை அழைச்சிட்டு வர சொன்னா அப்பா சரி சரி உட்காரு என்னை உட்கார வைத்துவிட்டு உள்ளே போய் ஒரு தட்டிலே ஒரு கரண்டி கேசரியும் காராபூந்தியும் கொண்டு வந்து வைத்துவிட்டு குண்டுமணி ஒரு காப்பி கொண்டு வா என்று குறுக்கே போகிற யாரிடமோ சொல்கிறார் கேசரி நன்றாக இருந்தது சாப்பிட்டு கொண்டிருக்கிற போதே வயிற்றுக்குள் என்னமோ திக் திக் என்று ஒரு பயம் குண்டுமணி காப்பி கொண்டு வந்து வைக்கிறான் இவர் கல்ல அருகே போய் ஒரு நீளமான நோட்டு புத்தகத்தை எடுத்து தனது பக்கத்தை புரட்டி ஏதோ கணக்கு எழுதுகிறார் இப்போது நான் சாப்பிடுகிற கணக்கோ திரும்பி வந்து நான் உட்கார்ந்திருக்கிற பெஞ்சில் பக்கத்திலே உட்கார்ந்து வெற்றிலை போடுகிறார் நான் அவசரம் அவசரமாக காப்பியை விழுங்குகிறேன் அங்கே வீட்டிலே இருக்கிற பதட்ட நிலையும் அப்பாவின் சாமியாட்டமும் மங்களத்தின் பரிதாபகரமான அலறலும் மணியின் அவமானமும் மற்றவர்களின் லஜ்ஜை கெட்ட மௌனமும் அப்பாவுக்காக பரிந்து கொண்டு பேசுகிற அம்மாவின் புலம்பலும் ஒரு பக்கம் மனசில் வந்து கவிகிறது இன்னொரு பக்கம் இதெல்லாம் தெரியாத சீதாராமையரின் நிதானமும் என்னிடம் அவர் காட்டுகிற அன்பும் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போகிற கலைபரமும் மனத்தில் படர்கிற போது இவர் காட்டுகிற நிதானத்தில் நானும் பங்கு கொண்டு இவர் அன்போடு தருகிற இவற்றையெல்லாம் சாப்பிடுவது ஒரு குற்றமோ ஒரு துரோகமோ என்று நினைக்கும் போது எனக்கு நெஞ்சில் அடைக்கிறது நான் அவசரமாக ஓடி கை கழுவி கொண்டு வந்து வாங்கோமாமா போகலாம்னு பறக்கிறேன் இரேண்டா ஒன்றும் அவசரம் இருக்காது சீட்டாட்டத்திற்கு ஒரு கை குறையுமாயிருக்கும் நானும் ஆத்துக்கு தான் இருக்கேன் அது போகட்டும் நீ என்னமோ மிலிட்டரியிலே சேரப்போனாயாமே ஏன்டா அசடு உன்ன மாதிரி ஆளையெல்லாம் மில்டரியிலே எடுத்தால் தேசம் போல போலதான் ஒரு துப்பாக்கியை உன்னால் தூக்க முடியுமா எக்ஸசைஸ் பண்ணுடா பண்ணுடான்னு அடிச்சுண்டேனே கேட்டாயோ என்று சொல்லிக்கொண்டே தன் முண்டாவை கொள்கிறார் சீதாராமையர் இப்போதெல்லாம் எக்ஸசைஸ் செய்வதில்லை என்றாலும் அந்த உடம்பு வாகு அப்படியே இருக்கிறது புறப்படுங்கோ மாமா அப்புறம் அப்பா என்ன திட்டுவார் என்று நான் கெஞ்சுகிறேன் செருப்பை மாட்டிக்கொண்டு புறப்பட்டவர் அந்த காலேஜ் காம்பவுண்டை தாண்டுவதற்குள் ஒரு நாலைந்து பேரிடம் நின்று ஏதேதோ பேசி எல்லோரும் இவரை திரும்பி பார்க்கிற மாதிரி அவுட்டு சிரிப்பு சிரித்து வெளியே வருவதற்குள் இந்த நல்ல மனிதருக்கு வீட்டிலே காத்து கொண்டிருக்கிற அதிர்ச்சியை எண்ணி எண்ணி எனக்கு அடிக்கடி வயிற்றிலே என்னவோ செய்கிறது அங்கே படிக்கிற பையன்களுக்கெல்லாம் இவர் மேல் ரொம்ப பிரியம் போலிருக்கிறது காம்பவுண்டுக்கு வெளியிலே வந்த பிறகு மாமா ஆத்துக்கு கிளம்பியாச்சா என்று ஒரு குரல் கேட்கிறது திரும்பி பார்த்தால் மாடி வராந்தாவில் நாலு பையன்கள் நின்று கொண்டு நோட்டு புத்தகத்தோடு கையாட்டுகிறார்கள் இவரும் திரும்பி பார்த்து ஆறு மணிக்கு வந்துடுவேன் என்று சொல்லி கையாட்டுகிறார் வருகிற வழியில் அந்த மாணவர்களை பற்றி ஒரே அடியாக புகழ்கிறார் எல்லாம் ஃபெயிலான பசங்கள் இந்த குழந்தைகள் எல்லாம் ஏன் ஃபெயிலாயிடுறது தெரியுமா அவளெல்லாம் உன்ன மாதிரி மண்டு இல்லை மகா புத்திசாலிகள் அதனாலே தான் ஃபெயில் ஆகிடுறதுகள் நீ ஒரு கிளாஸ்ல கூட ஃபெயில் தான் படித்தேன் என்ன புண்ணியம் சொல்லு படித்து பாஸ் ஆகிற ஒரு காரியத்தை தவிர மற்ற எல்லா காரியத்திலையும் மகா கெட்டிக்காரன்கள் இந்த பசங்கள் ஆமாம் நிஜத்துக்கு சொல்கிறேன்டா மறந்துட்டேன்னே அந்த பிரின்ஸ்பால் கிட்டே உன்னை பற்றி சொல்லியிருக்கேன் நல்ல பையன் கேன்டீன்லேயே சர்வர் பணிக்காகவாவது வரேங்குறான் நம்ம ஆஃபீஸில் ஏதாவது வேக்கன்சி இருந்தால் மறந்துடப்படாதுன்னு சொல்லி வச்சுருக்கேன் பார்க்கலாம் என்று என்னென்னவோ பேசிக்கொண்டே வருகிறார் எனக்கு எதுவுமே மனசில் தங்கவில்லை அதோ வீடு தெரிகிறது எதுக்காக்கும் உங்க அப்பா இவ்வளவு அவசரமா என்ன அழைச்சிட்டு வர சொன்னாராம் என்ன விஷயம் என்று கண்ணை சிமிட்டி கொண்டு கேட்கிறார் நான் அழுதே விடுவேன் போல் இருக்கிறது என்னை ஒன்னும் கேட்காதேங்கோ நான் தூங்கின்றிருந்தேன் எனக்கு ஒன்றுமே தெரியாது நான் இப்படி சொன்னது எதனால் என்று அவருக்கு விளங்கவில்லை சிரித்து கொள்கிறார் எல்லாத்துக்கும் எப்போதும் இந்த சிரிப்பு தான் அம்மா சொன்னதும் அப்பா கண்டுபிடித்ததும் ஒருவேளை நிஜமாகவே இருக்கலாமோ என்று இப்போதுதான் நானும் முதல் தடவையாக நினைக்கிறேன் இதுவரை இந்த விஷயத்தில் சம்பந்தப்படாதவனாய் இதற்கு வெளியே நின்று பார்த்த அனுபவம் நீங்கி நானும் இதற்குள் சிக்கிக்கொண்ட மாதிரி எனக்கும் மனசில் ஓர் ஆவேசம் வந்தது மங்களம் இவருக்கு துரோகம் செய்வாளா இந்த மணி ஒரு காலி பயலா அப்படியானால் அவனை அப்பா அடிச்சது ரொம்ப சரிதானே அப்பா சொன்ன மாதிரி இந்த மாமா கையில செருப்பை கொடுத்து அவனை அடிக்க வச்சா அதுவும் நியாயம்தானே சரி மங்களத்தை என்ன பண்றது இந்த மாமாவுக்கும் அவளுக்கும் இருபது வயசு வித்தியாசம்னா அதுக்காக ஒரு பெண் தப்பு பண்ணுவாளோ என்ன இருந்தாலும் இப்படி ஒரு துரோகத்தை இந்த மாமாவாலே தாங்கிக்க முடியுமோ சாது மிரண்டா காடு கொள்ளாதும் பாளே அது மாதிரி ஏதாவது நடக்க போறதோ என்றெல்லாம் நினைத்துக்கொண்டு குனிந்த தலையுடன் நான் வேகமாக நடக்கிறேன் என் வேகத்தால் மாமாவின் நடை வேகமும் அதிகரிக்கிறது மணியும் மங்களமும் மத்தியானமெல்லாம் தாயம் விளையாடுவார்கள் மணி நன்றாக பாடுவான் மாமா கூட அவனை பாட சொல்லி கேட்பார் மங்களத்திற்கு ஒத்தாசையாக எல்லா வேலைகளும் செய்வான் அவனுக்கும் பாலக்காடுதான் சொந்த ஊராம் மங்களத்திற்கு அவனை அங்கேயே தெரியுமாம் ஒருவேளை அங்கேயே அவர்களுக்குள் இந்த நல்ல மனுஷர் இந்த துரோகத்தை எப்படி தாங்கிக் கொள்வார் இவருக்கு இப்படி நடந்திருக்க வேண்டாமே வீடு வந்தாச்சு இவரை கண்ட உடனேயே இவர் பார்வையிலே படுறதுக்கு முன்னே ஒளிஞ்சிக்கணும்னு பயந்து ஓடுகிற மாதிரி இந்நேரம் வரைக்கும் முற்றத்திலே கூடி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவா எல்லாரும் அவாவா வளைகுள்ளே சரசரன்னு நுழையரா அப்பா தான் தைரியமா அங்கேயே நின்னுண்டு திரும்பி பார்க்கிறார் அப்பாவோட அந்த தைரியம் எனக்கு ஒரு நிமிஷம் பெருமையாக கூட இருக்கு வாரும் வாரும்னு என்னவோ சொல்ல வரார் அப்பா அதுக்குள்ளே மங்களம் அலறி அழுது கொண்டு ஓடி வந்து சீதாராமையர் காலில் விழுகிறாள் அவள் அழுது கொண்டே என்னென்னமோ சொல்வது ஒன்றுமே புரியவில்லை மணி வெட வென்று நடுங்கிக் கொண்டு எழுந்து நின்றான் அப்பா பெரிய குரலில் நாலு குடித்தன இருக்கிற இடத்துல என்று சொல்வதற்குள் சீதாராமையர் சித்த வாய மூடின்றிருங்கோ என்று கடுமையாக சொன்னவுடன் அப்பாவுக்கு வாயடைத்து போகிறது ஆனால் கோபத்தால் பல்லை கடிக்கிறார் சீதாராமையர் அதை கவனிக்காமல் மங்களத்தை ஒரு குழந்தையை தூக்குவது மாதிரி தூக்கி நிறுத்தி என்னத்துக்கு இப்படி அழறாய் அழாமல் சொல்லு என்ன நடந்தது என்கிறார் மங்களத்துக்கோ அழ முடிகிற மாதிரி எதையும் சொல்ல முடியவில்லை அதையும் கேட்க விடாமல் இந்த அப்பா கத்த ஆரம்பித்து விட்டார் எனக்கு என்ன காணும் போச்சு உம்ம நல்ல மனசுக்கு இவா பண்ற துரோகம் தாங்க முடியாம நான் ஓடி வந்தேன் நான் பொய் சொல்றேனான்னு இந்த ஆற்றுல இருக்கிறவாழையெல்லாம் கேளும் எங்கே யாரையும் காணோம் இப்படி ஒரு பொய் சொல்லி எனக்கு என்ன ஆகணும் உண்மை எனக்கு இருபது வருஷமா தெரியும் உமக்கு பண்ற துரோகம் எனக்கு பண்ற மாதிரி இருக்கு வயிறு எரியறது இந்த சமயத்தில் அம்மாவும் சேர்ந்து கொள்கிறாள் உங்களுக்கு என்ன தலையில எழுத்துன்னு அடிச்சுட்டேனே கேட்டள என்று அலறுகிறாள் அம்மா இரண்டு பேருக்கும் தாங்கள் பொய் சொல்லிவிட்டோமோ என்ற பயம் வந்துவிட்டது சீதாராம் ஐயர் கொஞ்சம் கூட பதட்டப்படாமல் ராஜாமணி ஐயர் நீங்க மேல வச்சிருக்கிற மரியாதை எனக்கு தெரியாதா மாமி அழைச்சிண்டு போங்கோ என்று சொல்லி அப்பாவுக்கு அது காதில் போகவே மாமி நீங்களாவது அவர் அழைச்சிண்டு போங்கோ என்று அம்மாவிடம் சொல்லிவிட்டு மங்களத்தை தோளில் தட்டிக்கொண்டே கேட்கிறார் அழாமல் சொல்லு இங்க என்ன நடந்தது மங்களம் பொங்கி பொங்கி இப்பொழுது அதிகமாகவே அழுகிறாள் அழுது அழுது தேம்பிக் கொண்டே சொல்கிறாள் நானும் நம்ம மணியோ இதோ அங்க உட்காந்துண்டு வீட்டுக்குள் கூடத்தை காட்டிக்கொண்டு அதற்கு மேல் சொல்ல முடியாமல் கூடத்தை காட்டிய கை அப்படியே நிற்கிறது குரல் விம்மி அடைக்கிறது அந்த இடத்தில் முன் நிகழ்ந்த காட்சி அவள் மனசில் வர மறுபடியும் ஒரு பெரிய அழுகை அழப்படாது அழாம சொல்லு என்று ஒரு குழந்தையை தேற்றுவது மாதிரி தேற்றுகிறார் சீதாராமையர் அங்கே உட்கார்ந்துண்டு தாயம் விளையாடிந்தோ நேரா வெயில் அடிக்கிறதேன்னு நான் தான் வாசக்கதவை சாத்தினேன் ஜன்னல் கதவெல்லாம் திறந்து தான் இருக்கு மணி தலையை வலிக்கிறதுன்னு படுத்துண்டான் நான் காயெல்லாம் எடுத்து டப்பாவில் வைக்கிறச்சே இந்த வீட்டுக்கார மாமா மாமா வந்து வந்து அதற்கு மேல் அவளால் சொல்ல முடியவில்லை அந்த சமயம் சுவரோரமாக நின்று கொண்டிருந்த மணியும் அழுகிறான் மண்டு மண்டு நீ எதுக்காக அழறாய் போறும் நம்ம ராஜாமணி ஐயருக்கு என் மேலே இருக்கிற அன்பு உன் மேலே இன்னும் வரல நான் இருபது வருஷம் அவளோட பழகி இருக்கேன் நீ இப்பத்தானே வந்திருக்காய் என்று ஏதோ சொல்லிக்கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார் மங்களம் ஓய்வதாக இல்லை தொடர்ந்து சொல்கிறாள் மணியை பிடிச்சு தர தரன்னு இழுத்துண்டு வந்து என்னை பத்தி அநியாயமா என்னென்னமோ சொல்றா நான் கையில நெருப்பு அள்ளிண்டு வேணாலும் சத்தியம் பண்றேன் என்று அவள் அழுது அழுது சொல்லி கொண்டிருக்கும் போது சீதாராமையர் சிரிக்கிறார் போருமே நெருப்பை போய் அழறாளாம் நெருப்ப ராஜாமணி ஐயர் இதெல்லாம் என்ன கூத்து மங்களம் என் பெண்டாட்டி மணி எங்கள் ஆத்து பையன் எனக்கு அவாளையும் தெரியும் என்னையும் தெரியும் உங்களையும் தெரியும் மங்களம் இன்னிக்கு வந்தவள் தானே நான் இருபது வருஷமாக இங்கே இருந்து நீங்கள் சம்சாரம் நடத்தும் அழகையெல்லாம் பார்த்துட்டுருக்கேனே எவன் தன் பெண்டாட்டியை நம்புறானோ அவனாலேயே தான் ஊரிலே இருக்கிறவன் பெண்டாட்டிகளையும் நம்ப முடியும் மாமி சாயங்காலம் கதை கேட்க போறேளே மகாபாரதம் சொல்கிறாளாமே துரியோதனன் பெண்டாட்டியும் கர்ணனும் சொக்கட்டான் விளையாடிருந்தாளே பாதி ஆட்டத்திலே அவள் எழுந்து கறிச்சே கர்ணன் அவள் மேகலையை பிடிச்சி இழுத்துட்டான் அதெல்லாம் கேட்டிருப்பாளே துரியோதனன் ரொம்ப கெட்டவன்னு பேர் ஆனாலும் அவன் ஆம்பளை அதனால தான் பெண்டாட்டி மேலே சந்தேகம் வரல பெண்டாட்டியை நம்பாதவன் என்ன பெரிய ஆம்பளை ராஜாமணி ஐயர்வாள் இந்த ஆத்துல இருக்கிறவாழையெல்லாம் வேற கூப்பிட்டு கேட்க சொல்றேள் எம் பெண்டாட்டிய பத்தி ம் ரொம்ப இருக்கு என்னை பத்தி நீங்க வச்சிருக்கிற அபிப்பிராயம் என்று சொல்லி ஓவென்று சிரிக்கிறார் சிரித்து விட்டு சொல்கிறார் இந்த ஆத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் நான் சொல்றேன் அவன் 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 பெண்டாட்டியை நம்பினால் போரும் அதை செய்ங்கோ ஏன்டா அழுதுன்றிருக்கே நீ நீ போய் முகத்த என்றதும் மணி குழாயடிக்கு போகிறான் ஆனால் மங்களம் இன்னும் நின்று அழுது கொண்டிருக்கிறாள் இதோ பார் இவளெல்லாம் உன்னை நம்பி உனக்கு என்ன ஆகணும்னு சொல்லு நான் நம்புறேன் வா என்று மறுபடியும் சமாதானம் சொல்லி கைத்தாங்களாக மங்களத்தை அழைத்து கொண்டு போகிறார் நேக்கு இந்த ஆத்துல பயமாக இருக்கு வேற ஏதாவது வீடு பார்த்துட்டு நாம போயிடலாமே என்று மங்களம் உள்ளே போகையில் அவரிடம் சொல்லியிருப்பாள் இருக்கிறது சீதாராமையர் சொன்ன பதில் மட்டும் தான் எனக்கு கேட்டது அடி அசடே எங்கே போனாலும் லோகம் இப்படித்தான் இருக்கும் என்று அவர் உறக்கச் சிரித்தார் சீசரின் மனைவி சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டவள் என்று படித்தது என் நினைவுக்கு வந்தது மங்களம் எப்படிப்பட்டவளாய் இருந்தால் என்ன சீதாராமையர் தான் என்று நினைத்துக் கொண்டேன் இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு திரு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியது இந்த கதையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள் நாளை மற்றொரு கதையோடு நான் கோதை ஜோதி லட்சுமி உங்களை